السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரியம் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இன்றைய ஜும்மாவுடைய தினத்தில் இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று இந்தியாவினுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம். நம்முடைய இந்திய திருநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நள்ளிரவிலே சுதந்திரம் பெற்றது. ஒரு குறிப்பிலே இப்படி சொல்லுகிறார்கள், எந்த தினத்திலே இந்த இந்தியா சுதந்திரம் பெற்றதோ அந்த தினம் நாம் எல்லாம் ரமலானுடைய மாதத்திலே பிறை இருபத்தி ஏழிலே லைலத்துல் கத்ருடைய இரவாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய, தொழுது கொண்டிருக்கக்கூடிய, வணங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த இரவிலே தான் இந்த இந்தியா சுதந்திரம் பெற்றது என்பதாக ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கிறது. அந்த வகையிலே கிட்டத்தட்ட இந்த இந்தியா சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. நம்முடைய இந்தியாவினுடைய இந்த சுதந்திரத்திற்கு பிறகுதான், இந்த சுதந்திர வேட்கையை பார்த்துதான் உலகில் உள்ள பல்வேறு நாடுகள் சுதந்திரத்திற்காக வேண்டி போராடின என்பதாக வரலாற்று குறிப்புகளிலே சொல்லப்படுகிறது. காரணம், இந்த இந்திய திருநாடு சுதந்திரம் பெறுவதற்காக வேண்டி பல்வேறு கட்டமான போராட்டங்களை முன்னெடுத்தது. அதிலும் குறிப்பாக பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய ஆரம்ப காலகட்டத்திலே மிக வேகமாக இந்த விஷயங்கள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டது.
அதனுடைய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து பல்வேறு விதமான போராட்டங்கள், பல வகையான போராட்டங்கள், பல்வேறு வகையிலே அந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. இந்த இந்தியாவிற்கு மகாத்மா காந்தி அவர்கள் சுதந்திரம் பெற்று தந்தார்கள். அதற்கு பின்னால் பல நபர்களுடைய உழைப்பு இருக்கிறது, பலர்களுடைய உழைப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய உழைப்பு மிக அதிகமாக அதில் இருக்கிறது. காந்திஜி அவர்களுக்கு மகாத்மா என்ற பெயரை வைத்ததே ஒரு இஸ்லாமியர் தான். பரங்கி மஹல்லி என்று சொல்லப்படக்கூடியவர் மகாத்மா என்ற பெயரை அவர்தான் வைத்தார் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு இந்த போரில் ஈடுபட்டிருப்பார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த இந்தியாவினுடைய மூவண்ண கொடி இருக்கிறது. இந்த மூவண்ண கொடியை வடிவமைத்தவர் சுரையா தியாப்ஜி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி அவர்கள். இந்தியா சுதந்திரம் பெற்றுவிட்ட பிறகு முதன் முதலாக பாராளுமன்றத்திலே ஒலித்த இந்தியாவினுடைய பாடல் இன்றைக்கு சொல்லுகிறார்களே ஜனகணமன என்பதாக, அது அல்ல, மாறாக சாரே ஜஹான் சே அச்சா என்ற இந்த பாடல் வரிகள் தான் முதன் முதலாக அங்கே ஒலிக்கப்பட்டது. இதை எழுதியவர்கள் அல்லாமா இக்பால் அவர்கள். இப்படி நீங்கள் மகாத்மாவை முன்னிறுத்தியதாக இருக்கட்டும், இந்தியாவினுடைய சுதந்திர கொடியை வடிவமைத்ததாக இருக்கட்டும், இந்தியாவினுடைய அந்த பாடல் வரிகளாக இருக்கட்டும், எல்லாமே இஸ்லாமியர்களால் உருவாக்கப்பட்டது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த இந்திய திருநாட்டினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி தன்னுடைய இன்னுயிரை கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள். பலர்கள் பல உயிர்களை கொடுத்திருக்கிறார்கள், பல ரத்தங்களை சிந்தி சிந்திருக்கிறார்கள். சுதந்திர வேட்கை என்பது ஏதோ பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய ஆரம்பத்திலே உருவானதல்ல. அதற்கு இருநூறு வருடங்களுக்கு முன்பாகவே இந்த சுதந்திர வேட்கை உருவாகிவிட்டது. பதினெட்டாம் நூற்றாண்டிலேயே இஸ்லாமியர்கள் உருவாக்கி விட்டார்கள். வங்கத்து சிங்கம் என்று சொல்லப்படக்கூடிய சிராஜுத்தௌலா இந்த சுதந்திர வேட்கையை உருவாக்கினார். இந்த பக்கமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மாவீரர் ஹைதர் அலி அந்த சுதந்திர வேட்கையை உருவாக்கினார். மைசூரிலே அந்த வேட்கையை அங்கே ஹைதர் அலி அவர்கள் உருவாக்கினார்கள். அதற்கு பின்னால் அவருடைய மகன் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகச்சிறந்த மார்க்க அறிஞர், மிகச்சிறந்த போராளி. அவரை போன்று ஒரு போராளி இந்த உலகத்தில் இருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எதிரிகளை எதிர்த்து துவம்சம் செய்தவர் தான் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அவர்கள் இந்த சுதந்திர வேட்கைக்காக வேண்டி போராடினார்கள், ஆங்கிலேயர்களை எதிர்த்து நின்றார்கள்.
இவர்களெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, வரலாறு முழுக்க பாத்தீங்கன்னு சொன்னா இவர்களெல்லாம் போராடினார்கள். ஆனால் நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய சில கருப்பு ஆடுகளின் மூலமாக காட்டி கொடுக்கப்பட்டு அவர்களெல்லாம் கடைசியில இரையாக்கப்பட்டார்கள். நீங்க வரலாறு நெடுக பாருங்க, துரோகி வேற எங்கேயும் இருக்க மாட்டான், பக்கத்துல தான் இருப்பான். வரலாறு நெடுக்க இப்படித்தான் இருக்கும். பெரிய பெரிய அரசியல்வாதிகள் எல்லாம் கொல்லப்பட்டிருப்பதற்கு காரணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பனாக இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் தெரிந்திருக்கக்கூடிய ஒருவரால் தான் காட்டி கொடுத்திருக்க முடியும். அப்படித்தான் மாவீரர் ஹைதர் அலி காட்டி கொடுக்கப்பட்டார், திப்பு சுல்தான் காட்டி கொடுக்கப்பட்டார், இன்னும் பல்வேறு தளபதிகள் காட்டி கொடுக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் இதுவெல்லாம் கூடவே இருந்து குழி பறிப்பது என்பதாக சொல்வார்களே, அதை ஏன் சொல்றாங்க தெரியுமா? கூடவே இருந்து குழி பறிக்கிறது எதனால சொல்றாங்கன்னு சொன்னா, கூட இருக்கிறவனுக்கு தான் நம்முடைய ஹைட்டு, வெயிட்டு, நம்முடைய அகலம் எல்லாம் அவனுக்கு தான் கரெக்டா கச்சிதமா தெரியும். அதனால கூடவே இருந்து குழி பறிக்கிறது. கரெக்டா என்ன செஞ்சிருவான், எல்லாவற்றையும் செய்து விடுவான். அது மாதிரியான காரியங்கள் நீங்கள் வரலாறு நெடுக்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் துரோகிகளால் காட்டி கொடுக்கப்பட்டு நம்முடைய இஸ்லாமிய வீரர்கள் எல்லாம் ஆங்கிலேயர்களுடைய கைக்கு இரையாக்கப்பட்டார் என்பதுதான் வரலாறு. இப்படி இஸ்லாமியர்களுக்கு இந்த இந்தியாவினுடைய சுதந்திரத்திலே மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கிறது. இந்த இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி மிகப்பெரிய அளவிலே பாடுபட்டிருக்கிறார்கள். இந்த சுதந்திர வேட்கை எங்கிருந்து வந்தது? சுதந்திரத்தை பெற வேண்டும் என்பதாக ஏன் இஸ்லாமியர்கள் நாடினார்கள்? இதற்கெல்லாம் யார் காரணம் என்று சொன்னால் நம்முடைய உயிரிலும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். பல்வேறு காரணங்கள் இந்த உலகம் சொல்லலாம். ஆனால் ஒரு இஸ்லாமியுடைய உள்ளத்தில் ஏன் இந்த சுதந்திர வேட்கை ஏற்படுகிறது என்று சொன்னால், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டிக் கொடுத்த வழிமுறை, யாருக்கும் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடாது, யாரையும் அடிமைப்படுத்தக்கூடாது. இது நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிமுறை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூ இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பாக, இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாக இந்த நடைமுறைகள் பரவலாக இருந்தது. அடிமைத்தனம் என்பது பரவலாக இருந்தது. தனக்கென்று நூறு அடிமைகளை வைத்துக் கொள்வார்கள். யாரை? மாட்டை அல்ல, மனிதனை வைத்துக் கொள்வார்கள். மனிதனை அடிமையாக வைத்துக் கொள்வார்கள். தன்னை விட கீழானவனை தனக்கு அடிமையாக வைத்துக் கொள்வார்கள். இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவத்தை ஏற்றுக்கொண்டு விட்ட பிறகு அடிமைத்தனம் என்பது இஸ்லாத்திலே கிடையாது என்பதாக சன்னஞ்சன்னமாக ஒழித்தார்கள். உடனடியாக எதையும் ஒழிக்க முடியாது. மதுவை ஒழிக்க முடிந்ததா? ஒழித்துக் கொண்டே இருக்கிறோம். பாக்கெட்ல வேணா ஒழிச்சு வைக்கலாமே தவிர அதை ஒழிக்க முடியல. என்னென்னமோ திட்டங்கள் செய்யப்படுகிறது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மதுவை முழுமையான முறையில் ஒழிக்கப்பட்டது. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த செய்தி பாத்தீங்கன்னு சொன்னா, துபாயிலேயோ அல்லது பஹ்ரைன்லயோ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட பதிமூணு பேர் வந்து இந்த மாதிரி ஒரு ஆல்கஹாலை உட்கொண்டு இறந்திருக்கிறார்கள் என்பதாக ஒரு செய்தி வந்தது நம்முடைய இஸ்லாமிய நாட்டில்.
அதான் அந்த தவறான முறையில தெரியாம செய்வாங்கல்ல, சாராயம் காய்ச்சுவாங்கல்ல, கள்ளச்சாராயம், அதை மாதிரி காய்ச்சி குடிச்சிருக்கிறாங்க, அதுல இறந்துருக்கிறாங்க. நம்முடைய இஸ்லாமிய நாடுகளுடைய நிலையெல்லாம் இப்படி இருக்கிறது. எப்படி இருந்த இஸ்லாமிய நாடு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்திலே மது கிடையாது என்பதாக ஒழித்தார்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சன்னஞ்சன்னமாக குர்ஆனுடைய ஆயத்துக்களை எல்லாம் இறக்கி வைத்து நான்கு தடவை குர்ஆனுடைய ஆயத்து இறக்கி வைக்கப்பட்டு கடைசியில வந்து மது முழுமையான முறையில் ஒழிக்கப்பட்டது என்பதாக பிரகடனம் செய்யப்பட்ட போது அத்தனை சஹாபாக்களும் அத்தனை நபர்களும் என்ன செய்தார்கள், அந்த மதுவை முழுமையான முறையிலே தூக்கி எறிந்து விட்டு அதிலிருந்து வெளியே வந்தார்கள். அப்பேற்பட்ட இஸ்லாமிய நாட்டிலே இன்றைக்கு இந்த மதுவினுடைய நிலை தலைவிரித்தாடுகிறது. அதுபோன்றுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த அடிமைத்தனத்தை உடைத்தார்கள். சன்னஞ்சனமாக சொன்னார்கள், யார் ஒருவர் ஒரு அடிமையை உரிமை விடுகிறாரோ அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாளிலே அந்த அடிமையை உரிமை விட்டு அந்த உரிமை அந்த அடிமையினுடைய ஒவ்வொரு உறுப்புக்கும் என்ன நன்மை இருக்கிறதோ அந்த நன்மை இவருக்கு கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். போரிலே ஒருவர் கைதியாக பிடிக்கப்பட்டால் ஆரம்ப காலகட்டத்தில் அடிமையாக வைத்துக் கொள்வார்கள். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க ஏதாவது காசை கொடுத்துட்டு பிணைத்தொகை கொடுத்துட்டு என்ன செஞ்சிடலாம், நீங்க விடுதலையாகி போயிடலாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடிமைத்தனத்தை உடைத்தார்கள். அடிமைத்தனம் இருக்கக்கூடாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினார்கள். சன்னஞ்சன்னமாக அது குறைக்கப்பட்டது. யார் ஒருவர் அடிமையை உரிமை விடுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில மிகப்பெரிய நன்மைகளை தருவான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமையை உரிமை விடக்கூடிய அந்த நன்மைகள் என்ன என்பதை எல்லாம் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். ஆகையால் யாரெல்லாம் அடிமையாக வைத்திருந்தார்களோ அந்த அடிமைகளை எல்லாம் உரிமை விட்டார்கள் என்பதாக வரலாறு சொல்லுகிறது. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சில காரியங்களை செய்யும் போது நீங்கள் அடிமையை உரிமை விடுங்கள் என்பதாக சொன்னார்கள். ஒரு மனிதர் தவாப் செய்கிறார், காபத்துல்லாவை தவாப் செய்துவிட்டு இரண்டு ரக்காயத்தை தொழுதார் என்று சொன்னால் அவருக்கு அடிமையை உரிமை விட்ட நன்மை கிடைக்கிறது என்பதாக சொன்னார்கள். குர்ஆன்ல இப்படி பல இடங்கள்ல, ஹதீஸ்ல பல இடங்கள்ல அடிமைத்தனம் என்பது கூடாது, இஸ்லாத்தில் அடிமைத்தனம் என்பது கிடையாது என்பதாக வரலாறு நெடுக சொல்லப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விரும்பவில்லை. நாம அதை விரும்புறது கிடையாதுல்ல, நாம அதை விரும்புறது கிடையாது. நமக்கு அடிமையாக ஒருவர் இருக்க வேண்டும் என்பதாக நாம் யாரும் விரும்பக்கூடாது. நம்ம கீழே நிறைய பேர் வேலை செய்யலாம், நம்முடைய ஸ்தாபனங்கள்ல நிறைய பேர் வேலை செய்யலாம். அவர்கள் நம்மிடத்திலே வேலை செய்யக்கூடியவர்கள், கூலிக்காக வேண்டி வேலை செய்யக்கூடியவர்கள். அவர்களுடைய வேலைக்கு நாம் அவர்களுக்கு கூலி கொடுக்கிறோம். அவர்கள் நமக்கு அடிமை அல்ல. ஆனா சில இடங்கள்ல, சில ஸ்தாபனங்கள்ல, சில தொழில்துறைகள்ல கடைசிட்டாண்டா இவன் போட்டு அடிமை மாதிரி என்ன செய்யறதுன்னு சொன்னா அவனை போட்டு என்னென்ன பேச்சு பேசணுமோ எல்லா பேச்சையும் பேசுறது. நமக்கு அவன் பொருளாதாரத்தை ஈட்டி தருகிறான். நம்மால் செய்ய முடியாததை அவன் செய்து தருகிறான். இதுதான் உண்மை. நம்மால் செய்ய முடியாததை அவன் செய்து தருகிறான். அதற்காக வேண்டி நாம் அவனுக்கு கூலி கொடுக்கிறோம், சம்பளம் கொடுக்கிறோம்.
சில இடங்கள்ல இது மாதிரியான இந்த அடிமைத்தனம் எல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நமக்கு வாயளவுல பேசிக் கொள்ளலாம், ஆனால் செயல் அளவில் பார்க்கும்போது சில இடங்கள்ல இது மாதிரியாக நடைபெறுகிறது. ஆனா இன்னைக்கு யாரும் இருக்கிறது கிடையாது. அப்படியெல்லாம் இங்க இல்லைன்னா அங்க, அங்க இல்லைன்னா அங்க அப்படின்னு போயிட்டே இருக்கிறாங்க. யாரும் வந்து அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப மோசமா இருக்கும், ரொம்ப மோசமா இருக்கும். என்னமோ வந்து இவனுக்கு வந்து வாட்சவன் மாதிரி போட்டு அவனை அடிச்சு அவனை உடைச்சு அவனை வந்து என்னென்னமோ பண்ணுவாங்க. சம்பளத்தை கொடுக்க மாட்டாங்க, ஊருக்கு அனுப்ப மாட்டாங்க. இதெல்லாம் நடைபெறும். இதெல்லாம் அடிமைத்தனம் தான். இந்த அடிமைத்தனம் நம்முடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடாது என்பதாக நம்முடைய மார்க்கம் சொன்னதின் காரணமாகத்தான் காலம் காலமாக இந்த வேட்கை இஸ்லாமியர்களுடைய உள்ளத்திலே மிக ஆழமாக பதிந்ததின் காரணமாகத்தான் அதன் வெளிப்பாடுதான் இந்த சுதந்திர வேட்கை. உலமாக்கள் இதை முன்னெடுத்தார்கள். நீங்க வரலாற்றை பாருங்க, கிட்டத்தட்ட பல ஆயிரம் உலமாக்கள் இந்த சுதந்திர போரிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது உலமாக்கள் இந்த சுதந்திர போரிலே எரித்து கொல்லப்பட்டார்கள். பதினாறாயிரம் உலமாக்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். தேவ்பந்திய உலமாக்கள் வடநாட்டிலே டெல்லியில இருக்கக்கூடிய தேவ்பந்த் மதரசாவிலே இருக்கக்கூடிய பயிலக்கூடிய அங்கே ஓதி கொடுக்கக்கூடிய மாணவர்கள், அங்கே பயிற்றுவிக்கக்கூடிய ஆசிரியர்கள் உட்பட நிறைய பேர்கள் இந்த சுதந்திர போரிலே கலந்து கொண்டார்கள். அவர்கள் எல்லாம் கழுவிலேற்றப்பட்டார்கள், தூக்கிலிடப்பட்டார்கள், எரிக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள், ரத்தம் சிந்தப்பட்டார்கள். இதெல்லாம் வரலாறு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரியறது கிடையாது. நம்முடைய பார்வைக்கு நாம் படித்தது மகாத்மா காந்தி சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தார், அல்லது ஒரு சிலர்கள் வாங்கி கொடுத்தார்கள் என்ற ஒரு நிலையிலே தான் நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் சுருங்கி போயிருக்கிறது. ஆனால் இந்த இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி வேட்கையை உருவாக்கியவர்கள் இஸ்லாமியர்கள். அது மறக்கடிக்கப்படுகிறது, மறுக்கப்படுகிறது. இன்னைக்கு பாட புத்தகம் இருந்து சன்னஞ்சன்னமாக எடுத்து வருகிறார்கள். நேற்றைய தினத்திலே ஆளுநர் சொல்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் பெற்றுவிட்ட பிறகு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலே முஸ்லீம் லீக் தான் மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்கியது என்பதாக ஒரு ஆளுநர் வெளிப்படையாக பேசுகிறார். தவறான ஒரு விஷயத்தை சொல்கிறார். எப்பொழுதெல்லாம் அவர்கள் மீது களங்கம் வருகிறதோ, ஓட்சோரி, இன்னைக்கு ஓட்டை திருடுறாங்க. அந்த ஓட்டை திருடக்கூடிய விஷயத்தை இந்தியா முழுக்க எதிர்க்கட்சி தலைவர் பரவலாக்கும் போது இஸ்லாமியர்கள் மீது ஒரு பழியை போடுகிறார்கள். இந்த இந்தியா இரண்டாக பிளக்கப்பட வேண்டும், இன்றைக்கும் தனியாக இஸ்லாமியர்கள் தனி நாடு வேண்டும் என்பதாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்பதாக ஒரு தமிழகத்தின் ஆளுநர் பேசுகிறார். தொடர்ந்து இஸ்லாமியர்கள் மீது வன்மங்களையும், தொடர்ந்து இஸ்லாமியர்கள் மீது விமர்சனங்களையும், தவறான செயல்களையும், தவறான விஷயங்களையும் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அன்புமிக்கவர்களே, நம்முடைய இஸ்லாமியர்கள் இந்த இந்திய திருநாட்டிற்காக வேண்டி சுதந்திரத்தை பெற்றுத் தந்தது மிகப்பெரிய ஒரு அளப்பெரிய ஒரு உள்ளத்தோடு அவர்கள் பெற்றுத் தந்தார்கள்.
மனுஷனுடைய உள்ளத்துல வந்து மனிதனுடைய உள்ளத்துல வந்து ஒரு வேட்கை இருந்தால்தான், ஒரு அன்பு இருந்தால்தான், பாசம் இருந்தால்தான் அந்த வேட்கை உருவாகும், அந்த நிலை உருவாகும். தாய் மண்ணை நேசிக்க வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்லியிருக்கிறது. அந்த தாய் மண்ணை ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் நேசித்தார்கள். அந்த காலகட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் என்று பிரியும் போது பலர்கள் பாகிஸ்தானுக்கு சென்றிருந்தாலும் இன்றைக்கு நாமெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இங்கே இருக்க வேண்டும் என்பதாக முடிவு செய்ததன் காரணமாகத்தான் இந்த இந்தியாவில் இத்தனை சதவீத மக்கள் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி இஸ்லாமியர்கள் பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் சொல்லி மாள முடியாது. முதலாம் சுதந்திர போர் நடைபெறுகிறது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழிலே. அந்த போருடைய நேரத்திலே பகதூர் ஷா மன்னர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். பகதூர் ஷா மன்னர் கைது செய்யப்பட்டு ரங்கூன் சிறையிலே வைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு ஒரு தட்டு கொண்டு வரப்படுகிறது. அந்த தட்டிலே ஒரு பொருள் வைக்கப்பட்டு அந்த தட்டு மூடப்பட்டிருக்கிறது. சிறையிலே இருக்கிறார். பகதூர் ஷாவிடத்திலே காட்டப்படுகிறது, உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கப்படுகிறது, இந்த தட்டிலே மூடி வைக்கப்பட்டிருக்கக்கூடியதை நீங்கள் திறந்து பாருங்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. திறந்து பார்க்கிறார். தன்னுடைய இரு மகன்களுடைய தலை அங்கே முண்டமாக வைக்கப்பட்டிருக்கிறது. தலை கொய்து அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் அசரல்ல. நம்முடைய மகன்களுடைய உயிரை பறிக்கப்பட்டு தலைகள் அங்கே வைக்கப்பட்டிருந்தால் எவ்வளவு நாம் அங்கலாய்த்து போய்விடுவோம், எவ்வளவு அழுவோம், எவ்வளவு கதறி துடிப்போம். கொஞ்சம் கூட அவர் அசரல. அசந்து போய்விடுவார் என்பதாக நினைத்தார்கள். அதை பார்த்து அவர் அசந்து போகல. சொன்னார், அந்த ஆங்கிலேய அந்த எடுத்து வந்த அந்த ஹட்சன் இடத்துல சொன்னார், நாங்கள் இந்த இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி எதை வேண்டுமானாலும் விலை கொடுப்போம், இதெல்லாம் நான் அசரப்போவது கிடையாது என்பதாக ஒரு உறுதியோடு சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இந்த இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி இஸ்லாமியருடைய வேட்கை இருந்திருக்கும் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அன்புமிக்கவர்களே, இந்தியாவுடைய சுதந்திர வரலாற்றை குறிப்பிடும் போது ஹஸ்ரத் மொஹானி என்பவர்களை தவிர்க்காமல் பேச முடியாது. ஹஸ்ரத் மொஹானி அவர்கள் இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி தன்னுடைய எழுத்து புரட்சியால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் செய்தவர்கள். ஒரு கிதாபை அவர்கள் வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள், மாத இதழை. அதில் இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி வேட்கையை உருவாக்கக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் எழுதுவார்கள். அதிலே ஒரு தடவை ஒரு மாணவர் எழுதுகிறார், இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி நாம் எப்படி பாடுபட வேண்டும், ஆங்கிலேயர்களை எப்படி எதிர்க்க வேண்டும் என்றெல்லாம் எழுதுகிறார். மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகிறது. இதை யார் எழுதியது என்பதாக கேட்கிறார்கள். எழுதியது யாரோ, அதை வெளியிட்டது ஹஸ்ரத் மொஹானி அவர்கள். ஹஸ்ரத் மொஹானி அவர்கள் சொல்கிறார்கள், நான் தான் வெளியிட்டேன், என்ன செய்ய போகிறாய்? நான் தான் இதை வெளியிட்டேன், என்ன செய்ய போகிறாய்? கடைசியில் அவரை சிறைப்பிடித்து அவருக்கு பெரிய துன்பங்கள் கொடுக்கப்பட்டு நிறைமாத கர்ப்பிணியாக அவருடைய மனைவி இருக்கிறார். அந்த நிலையிலே அவர் சிறைப்பிடிக்கப்படுகிறார், சிறையிலே வைக்கப்படுகிறார்.
அவருக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனை கொடுக்கப்படுகிறது. குழந்தை பிறந்த அந்த குழந்தையை எடுத்து அந்த அம்மா எடுத்து போய் காட்டுறாங்க. அந்த குழந்தைய தொட்டு முத்தம் கொஞ்சியதால் இது சிறையினுடைய மரபுக்கு மீறிய செயல், ஆகையால் உங்களுக்கு தண்டனை அதிகமாக்கப்படுது என்றெல்லாம் வரம்புக்கு மீறிய தண்டனைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. ஹஜ்ரத் மொஹானி அவர்கள் அசரவில்லை, மீண்டும் மீண்டும் எழுதினார்கள். எழுத்தாலும் பேச்சாலும் செயலாலும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி இஸ்லாமியர்கள் தந்திருக்கிறார். நமக்கு நமக்கென்றும் மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறுகள் எல்லாம் வெளியே தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டிதான் பாடப்புத்தகத்திலிருந்து எடுக்கப்படுகிறது. அவுரங்கசீப் அவர்கள் மிக மோசமானவர் என்பதாக சித்தரிக்கப்படுகிறது. உண்மையிலேயே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவரை விட தக்குவாவான ஒரு மனிதரை அரசியல் வாழ்க்கையை பார்க்க முடியாது. அரசியல் வாழ்க்கை என்பது அழுக்கு படிந்தது, அப்படித்தானே? அரசியல் வாழ்க்கை என்பது அழுக்கு படிந்தது. ஆனால் எந்த விதமான அழுக்குக்கும் சொந்தமாகாதவர் தான் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். மிக சிறந்த ஒரு மார்க்க அறிஞர். அவர்கள் தொப்பியை தயாரித்து தான் தன்னுடைய வாழ்வாதாரத்தை, தன்னுடைய ஜீவாதாரத்தை அமைத்துக் கொண்டார்கள் என்பதாக நாம் வரலாற்றிலே படிக்கிறோம். நான் இறந்து விட்ட பிறகு நான் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய இந்த பணத்தின் மூலமாகத்தான் என்னுடைய அந்த ஜனாசாவை தூக்கி செல்ல வேண்டும், கஃன் துணி வாங்க வேண்டும், என்னுடைய இறுதி நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும் என்றெல்லாம் எழுதி வைத்தவர்கள். மிகப்பெரிய ஒரு ஆட்சியாளர். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது வருடங்கள் இந்தியாவை ஆட்சி செய்த இஸ்லாமிய ஆட்சியாளர்களில் முதன்மையானவர். பல ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், முகலாய மன்னர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் நாற்பத்தி ஒன்பது வருடங்கள் தொடர்ந்து ஆட்சி செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் வரலாற்றை தொடர்ந்து படித்து பாருங்கள், இந்தியாவுடைய வரலாற்றை பாருங்கள், பல்வேறு நாடுகளுடைய வரலாற்றை பாருங்கள். தொடர்ந்து ஒருவருடைய கையிலே ஆட்சி இருந்தது என்று சொன்னால் அந்த நாடே அவருக்கு சொந்தமாகிவிடும். எதை வேண்டுமானாலும் அவர்கள் கொள்ளையடித்துக் கொள்ளலாம், எவ்வளவு பெரிய பணக்காரர்களாக ஆகிவிடலாம், மாடி மாடியாக கட்டிவிடலாம், பல தொழில் நிறுவனங்களை உருவாக்கி விடலாம். ஆனால் தான் தைத்து தன்னுடைய கையால் உருவாக்கப்பட்ட அந்த தொப்பியின் மூலமாக வரக்கூடிய வருமானம், அதன் மூலமாகத்தான் அவர்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் ஜீவாதாரத்தையும் அமைத்துக் கொண்டார்கள். குர்ஆனை எழுதினார்கள். ஒரு ஆட்சியாளர் சிந்திக்க முடிகிறதா? நமக்கு நேரம் இருக்குதா? குர்ஆனை ஓதுறதுக்கு நமக்கு நேரம் இருக்கா? சொல்லுங்க பார்க்கலாம். தொழுகிறதுக்கு நமக்கு நேரம் இருக்குதா? தொழுகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். குர்ஆனை திறந்து பார்க்கறதுக்கு கஷ்டப்படுறோம். டெய்லி ஒரு சஃபா ஓதுறதுக்கு கஷ்டப்படுறோம். குர்ஆனை தன்னுடைய கையால் பிரதி எடுத்திருக்கிறார்கள் சொன்னால் அவ்வளவு வேலைகளுக்கு மத்தியிலேயும் இந்தியாவை ஆட்சி செய்து அதற்கு மத்தியிலேயும் இது மாதிரியான இஸ்லாமிய சேவைகளை எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் அக்பர், மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். அவுரங்கசீப் அவர்கள் அவர் மீது மிக வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வன்மம் என்னவென்று சொன்னால், தன்னுடைய அத்தாவை அவர் என்ன செய்தார்? சிறை வைத்தார். ஷாஜஹான் அவர்களை அவர்தான் சிறை வைத்தார் என்பதாக சொல்வார்கள். ஷாஜஹான் எதுக்கு சிறை வைத்தார் தெரியுமா? முதல்ல ஒரு தாஜ்மஹால் கட்டினாரு.
நமக்கு இப்ப இருக்கு பாத்தீங்களா தாஜ்மஹால், அந்த தாஜ்மஹாலை முதல்ல கட்டினார். தன்னுடைய மனைவிக்கா காதலிக்கா பல்வேறு சர்ச்சைகள் இருக்கிறது. அதுல கட்டினாரு. வெள்ளை கலர்ல கட்டிட்டா கருப்பு கலர்ல ஒண்ணு கட்டணும்னு சொல்லிட்டு அவர் நினைச்சாரு. இந்த பக்கமா இது இருக்கு, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல கருப்பு கலரா கட்டணும்னு சொல்லிட்டு கட்டவும் ஆரம்பிச்சிட்டாரு. அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹ் பார்த்தாங்க, இவர் அரசு கஜானாவை இப்படியே தன்னுடைய மனைவிக்காகவோ காதலிக்காகவோ காலியாக்கி விடுவார் என்று எண்ணிதான் வீட்டிலே சிறை வைத்தார். இப்ப இந்தியாவினுடைய இந்த சுதந்திரத்தை, இந்த இந்தியாவுடைய பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி பாடுபட்ட அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி மீது தான் மிகப்பெரிய வன்மங்கள் எல்லாம் கட்டமைக்கப்படுகிறது என்று சொன்னால், அவர் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்தவர், அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தவர், இஸ்லாமிய நெறிமுறைகளோடு வாழ்ந்தவர். இன்னும் சொல்ல போனால் இவர்கள் நிறைய குறைகளை சொல்கிறார்கள். அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தான் அந்த காசி விஸ்வநாதர் கோயில் சம்பந்தமாக எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவார்கள். அந்த காசி விஸ்வநாதர் கோயிலே கட்டி கொடுத்தவர்கள் அவர்கள் தான். அதில் அழுக்கு ஏற்பட்டு விட்டது, தீட்டு ஏற்பட்டு விட்டது. அங்கே பணி செய்யக்கூடிய, அங்கே இருக்கக்கூடிய ஒரு பூசாரி அவர்கள் உள்ளே தவறான முறையில் ஒரு பெண்ணிடத்தில் நடந்து கொண்டு விட்டார், தீட்டு ஏற்பட்டு விட்டது, கோயிலை இடிங்க என்பதாக இடித்து மீண்டும் ஒரு கோயிலை கட்டி கொடுத்தவர் தான் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இந்த வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. ஆனா அவன் என்ன செய்வான், பொத்தாம் பொதுவா பேசிடுவான், அவர் இடிச்சாரு அவர் இடிச்சாருன்னு பேசுவான். எதற்காக வேண்டி இடித்தார்? பின்னாடி கட்டி கொடுத்தார், அதையும் பேச மாட்டான். இடிச்சார் இடிச்சாருன்னு தான் பேசுவானே தவிர எதற்காக வேண்டி இடித்தார், யார் அதை இடிக்க வேண்டும் என்பதாக சொன்னது அவர்கள் தான் சொன்னார்கள். அவருடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் சொன்னார்கள், இந்த கோயில் தீட்டுப்பட்டு விட்டது, இதை நீங்க தான் இடிச்சு மன்னரா இருக்கிறீங்க, கட்டி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதனால கட்டி கொடுத்தாரு, இடிச்சாரு. ஒரு மன்னரால் இதை செய்ய வேண்டாமா? ஒரு மன்னர் இதை செய்து கொடுக்க கூடாதா? நம்முடைய கண்ணுக்கு முன்பாக இந்த பாபர் மசூதியை எந்த விதமான ஆதாரமும் கிடையாது, கூட்டு மனசாட்சியினுடைய அடிப்படையில் இடிச்சு தள்ளினீங்களே, இஸ்லாமியருடைய மனம் எல்லாம் புண்படவில்லையா? இந்துக்களுடைய மனம் புண்படும் என்பதாக சொல்லி ஒரு அரசு தீர்ப்பு வருகிறது. இந்துக்களுடைய இந்த கூட்டு மனது புண்படும், கூட்டு மனசாட்சி மனசாட்சியினுடைய அடிப்படையில் நாங்கள் இந்த தீர்ப்பை கொடுக்கிறோம்னு சொல்லிட்டு கண்ணுக்கு முன்பாக இருந்த அந்த பாபர் மசூதி இடிக்கலையா? நானூத்தி ஐம்பது வருடங்கள் பழமையான அந்த பாபர் மசூதி இடிச்சு இன்னைக்கு எங்களுடைய கண்ணுக்கு முன்பாக ஒரு கோயிலை கட்டி வைத்திருக்கிறீர்களே. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச வரலாறுகள். தெரியாத வரலாறு வந்து இவன் தெரிஞ்சா மாதிரி உட்கார்ந்து என்ன செய்வான்னு சொன்னா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறான். அன்புமிக்கவர்களே, இந்த இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி இஸ்லாமியர்கள் பாடுபட்டது, நம்முடைய மன்னர்கள் பாடுபட்டது, நம்முடைய முன்னோர்கள் பாடுபட்டதெல்லாம் சாதாரணமானதல்ல. கதர் ஆடையை மட்டும்தான் என்ன செய்ய வேண்டும், அணிய வேண்டும் என்பதாக பத்துவாவே கொடுத்தார்கள். ஆக்கா அப்துல் ஹமீத் பாக்கவி அவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். அவர்கள் சொன்னார்கள், அவர் அவர்கள் இமாம், ஒரு மௌலவி அவர்கள், எந்த திருமணத்திலே மணமகன் கதர் ஆடையை அணியவில்லையோ அந்த திருமணத்திலே நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்பதாக பத்துவா கொடுத்தார்.
காரணம், அந்த திருமணத்தில் அவர் கதர் ஆடையை அணியவில்லை என்பதற்காக வேண்டிய அல்ல. ஆங்கிலேயர்களுடைய ஆடையை நீங்கள் அணியக்கூடாது, இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட ராட்டையால் தயாரிக்கப்பட்ட அந்த ஆடையைத்தான் நீங்கள் அணிய வேண்டும். இப்படியெல்லாம் எதிர்ப்பை காண்பித்தார்கள் இஸ்லாமியர்கள், இப்படியெல்லாம் எதிர்ப்பை காண்பித்தார்கள். இன்றும் உலமாக்கள் மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பழிச்சொல் என்ன தெரியுமா? இங்கு உலமாக்கள் தான் வந்து முஸ்லிம்களை வந்து கல்வியை கற்றுக்கொள்ள முடியாமல் செய்து விட்டார்கள், ஆங்கில ஆங்கில கல்வியை கற்றுக்கொள்ள முடியாமல் செய்து விட்டார்கள் என்பதாக சொன்னார்கள். காரணம், அன்றைய நேரத்தில் சுதந்திர நேரத்தில் ஃபத்வா கொடுக்கப்பட்ட தேவபந்திய மதரசாவின் மூலமாக ஆங்கிலேயர்கள் நமக்கு எதிர்ப்பானவர்கள், இந்த இந்தியாவுடைய சுதந்திரம் பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர்கள் முனைப்பாக இருக்கிறார்கள். ஆகையால் அவர்களுடைய அந்த ஆங்கில மொழியை, அந்த இங்கிலீஷ் மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடாது என்பதாக ஃபத்வா கொடுத்தாங்க. அந்த நேரத்துக்கு அது தேவைப்பட்டது. ஆனா இன்னைக்கு நாட்டினுடைய நிலைமை இரு மொழி கொள்கை தானே, மூன்றாவது மொழி வரக்கூடாது என்பதற்காக வேண்டி எல்லோருமே போராடுகிறோம். அன்றைய நேரத்தில் அந்த நிலை தேவைப்பட்டது. ஆங்கில மொழியை கற்றுக்கொள்ளாதீர்கள், அவர்கள் அணியக்கூடிய ஆடையை கற்றுக்கொள்ளாதீ அணி அணிந்து கொள்ளாதீர்கள், அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல்பாடுகளை நீங்கள் செய்யாதீர்கள் என்றெல்லாம் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களும் சரி, அங்கே இருந்த பெரியார்களும் சரி, முன்னோர்களும் சரி, ஏன் இவ்வளவு முனைப்புகள் காட்டினார்கள் சொன்னால் எப்படியாவது இந்த இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்து விட வேண்டும் என்பதாக. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திரம் கிடைத்த அந்த இரவு நேருஜி அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசும்போது சொல்கிறார், உலகமே தூங்கிக் கொண்டிருக்கிறது, இந்தியா மட்டும் விழித்துக் கொண்டிருக்கிறது என்பதாக சொன்னார். இந்த இந்தியா மட்டும் விழித்துக் கொண்டிருக்கிறது, உலகமே தூங்கிக் கொண்டிருக்கிறது. எப்பொழுது இந்தியா விழித்ததோ உலகமே விழித்துக் கொண்டது. இப்படியெல்லாம் போராட முடியும் என்பதாக உலக நாடுகள் எல்லாம் புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாடும் போராடினார்கள். அதற்கு பிறகுதான் பல நாடுகள் சுதந்திரத்தை அடைந்தது என்பதாக வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். அங்கே அன்புமிக்கவர்களே, நாம் இந்த தாய் மண்ணிலே பிறந்திருக்கிறோம், இந்த தாய் மண்ணை நேசிக்கிறோம். எந்த வகையிலும் இந்த தாய் மண்ணை நாம் விட்டுக் கொடுக்க மாட்டோம். இந்தியா என்பது நம்முடைய தாய் நாடு, நம்முடைய நாம் பிறந்த நாடு. இந்த நாடை நாம் நேசிக்க வேண்டும். எந்த வகையிலும் இந்தியாவுக்கு எதிராக நாம் எந்த செயல்பாடுகளும் செய்தது கிடையாது. நீங்க சமீபமா இந்த ஒரு வருட காலமா எடுத்து பாருங்க, சீனாவுக்கு ஒருத்தன் வந்து என்ன செஞ்சா துப்பு கொடுத்தான், பாகிஸ்தானுக்கு ஒருத்தன் துப்பு கொடுத்தான் என்றெல்லாம் செய்திகள் வருது பாத்தீங்களா? இந்த செய்திகளுடைய பேரெல்லாம் நீங்க பாத்தீங்களா? ஒரு இஸ்லாமியர் கூட கிடையாது. நேற்றைய முந்தைய தினத்துல கூட என்ன செய்து ஒரு செய்தி வருகிறது, பாகிஸ்தானுக்கு ஒருத்தர் என்ன துப்பு கொடுத்திருக்கான், அது இஸ்லாமியருடைய பெயர் கிடையாது. தொடர்ந்து இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் தான் இந்தியாவுக்கு எதிராக இருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் எந்த நேரத்திலும் இந்தியாவுக்கு எதிராக இருந்தது கிடையாது. இன்னைக்கு இந்த ஓட் சோரி பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா, ஓட்டு திருட்டு இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிரானது. துணிந்து செய்கிறார்கள், எல்லா தவறையும் செய்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஆங்கிலேயர்கள் நம்மை சுதந்திரமாக விட்டிருக்கிறார்கள், இவர்கள் நம்மை சுதந்திரமாக விடவில்லை.
தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த இந்தியாவிலே பிறக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறான். பல்வேறு நாடுகளை விட இந்த இந்தியா, அதில் குறிப்பாக தமிழ்நாடெல்லாம் மிகச்சிறந்த நாடு என்பதாக பலரும் சிலாகித்து பேசுகிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு நாட்டிலே நாம் இருக்கிறோம். தாய் மண்ணை நேசிப்போம், தாய் மண்ணுக்கு எதிராக நாம் எதையும் செயல்பட மாட்டோம் என்றெல்லாம் நாம் உறுதியாக இருக்கிறோம். நம்முடைய இந்தியாவின் இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி பார யாரெல்லாம் பாடுபட்டார்களோ அவர்களுடைய வேட்கையை உணர்ந்து வரக்கூடிய காலங்களில் நாம் நம்முடைய மஹல்லாவிலே என்ன செய்ய வேண்டும், நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு என்ன செய்ய வேண்டும், நம்முடைய இஸ்லாமிய சமூகத்திலே கல்வி அறிவுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் இஸ்லாமிய சமூகம் சிந்தித்து செயல்படும் போது நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தினுடைய விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்கள் கூட, கடைநிலையில இருக்கக்கூடிய மக்கள் கூட மிகச்சிறந்த இடத்திற்கு வருவார்கள். இன்றைக்கு இஸ்லாமிய மக்களுக்கு கல்வி தேவைப்படுகிறது. இன்றைய இஸ்லாமிய மக்களுக்கு என்ன செய்ய மருத்துவமனைகள் தேவைப்படுகிறது. இஸ்லாமியர்களிலே இன்றைக்கு ஐஏஎஸ் தேவைப்படுகிறார்கள், ஐபிஎஸ் தேவைப்படுகிறார்கள், உயர்ந்த பதவியிலே உட்காருவதற்கு நிறைய பேர்கள் தேவைப்படுகிறார்கள். ஆனால் மந்த நிலைதான் இஸ்லாமிய மக்களிடத்தில் இருக்கிறது. இந்த கல்வி அறிவை எல்லாம் நம்முடைய இஸ்லாமிய மக்களுக்கு கொடுக்க வேண்டும். மறந்த மறக்கடிக்கப்பட்ட இந்த இஸ்லாமிய உணர்வுகளை எல்லாம், இந்திய சுதந்திர போராட்ட உணர்வுகளை எல்லாம் நம்முடைய மக்களுக்கு அவ்வப்போது சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை நமக்கு தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.